ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
மேஷ ராசி அனைத்திலும் வெற்றி பெறும், இது நிச்சயம். பொதுவாகவே மேஷ ராசி செவ்வாயுடைய ஒரு ராசி. அதே மாதிரி அந்த ராசியின் சின்னமே வந்து ஆடுங்க. அப்படி பார்க்கும்போது எப்போவுமே வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க, எப்போதுமே வேலிடாக இருப்பாங்க. எந்த இடத்துலையுமே இவர்களுடைய மதிப்பு குறையாது அப்படின்றதான் வந்து உண்மை. எப்போவுமே இவர்கள் இருக்கக்கூடிய இடத்தில் இவர்களுடைய பலம் என்பது தேவைக்குள் இருக்கும், அதுதான் வந்து உண்மை. செவ்வாய் எந்த விஷயத்துலையுமே வந்து அஞ்ச மாட்டாங்க, துணிஞ்சு தைரியமாக இறங்குவாங்க. பலம் பொருந்திய நிலை, மனோதிடம் மிகுதியாக இருக்கும். ஒரு வகையில் காலபுருஷ தத்துவப்படி சூரியன் உச்சமாகக்கூடிய வீடு இது, முதல் வீடும் கூடவே இது, சரிங்களா? கேதுவுடைய முதல் நட்சத்திரமே இந்த ராசியில் இருக்கக்கூடியதே, சரிங்களா? அப்படி பார்க்குற பட்சத்தில் இயல்பாக இந்த ராசியில் பிறந்தவர்கள் அதீத திறன் வாய்ந்தவர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு சூழ்நிலையையும் எளிதில் எதிர்கொள்ளக்கூடிய அளவிற்கு பலம் பொருந்திய இவர்கள் செய்யும் செயல் அனைத்திலும் நன்மை இருக்கும். இவங்க எந்த ஒரு முடிவெடுத்தாலும் அதை பல முறை யோசித்தெடுப்பாங்க. ஒவ்வொரு மூமெண்ட்டும் கரெக்டான ஒரு நிலையிலே இருக்கும், சரிங்களா? ஒரு விஷயத்தை இவங்க செய்கிறாங்க அப்படின்னா அது வந்து தவறாக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சால் கூட அவர்களுடைய செயல்பாடு, அதனுடைய முழு பலன், அதனுடைய முடிவில் அது வெற்றி அவர்கள் உணருவாங்க. குறை சொன்னவங்களே இவங்க செஞ்சது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் எந்த ஒரு விஷயத்திலுமே வந்து ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுவார்கள். எப்போவும் பலம் பொருந்திய நிலையிலே இருப்பாங்க. ஏன்னா செவ்வாயை பொறுத்த அளவுக்கு எப்போவுமே எதற்கும் துணிஞ்சவர் தான், எதற்குமே முன் நிற்கக்கூடியவர்கள் தான். ஆனால் சில விஷயங்களை இவங்களே ஒதுங்கி போகிறாங்க, கொஞ்சம் விலகி போகிறாங்க, கொஞ்சம் பொறுத்து போகிறாங்கன்னா அப்போ அந்த இடத்துல ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, இவங்க யோசித்து தான் செயல்படுறாங்கன்றதை உணர முடியும். ஏன்னா செவ்வாயை பொறுத்த அளவுக்கு எந்த விஷயத்துலையுமே வந்து சடனாக இறங்கி கொள்ளக்கூடியவர்கள் தான். அதனால் வெற்றின்றதெல்லாம் வந்து இவர்கள் நினைச்சாங்கன்னா அது எப்பாடுபட்டாலும் கூட அதை அடைஞ்சே தீருவாங்க. நினைத்ததை நடத்தி முடிக்கக்கூடிய அளவிற்கு பலம் பொருந்தியவர்கள் தான். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய பலத்தை தேவையான இடத்தில் மட்டுமே பயன்படுத்துவார்கள். தேவையற்ற இடங்களில் துளி கூட பயன்படுத்த மாட்டார்கள். தன்னம்பிக்கையோடு இருப்பாங்க. தன்னை சுற்றி இருக்கிறவங்களையும் சரியான முறையில் வழிநடத்தி செல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க. தனக்குரியவர்கள் மீது அதீத அன்பும் அன்பும் ஆதரவும் அதீத பாசமும் கொண்டு இருப்பாங்க. இயல்பாக முன்கோபம் ஜாஸ்தி. நிச்சயமாக அது வந்து இவங்களை சொல்லியதில் இவங்களுக்கு முன்கோபம் எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து முன்கோபம் வரும். ஆனால் இவங்க கோவப்படுறாங்கன்னா அதில் நியாயம் இருக்கும், நியாயமற்றதாக இருக்காது. செவ்வாய் உச்சம் அடையக்கூடிய வீடு வந்து மகரம், சரிங்களா? இவங்க ராசிக்கு பத்தாம் இடம். இவங்க ராசிநாதன் செவ்வாய் அங்கே உச்சம் அடைஞ்சு அவருடைய நான்காம் பார்வை மேஷ ராசியிலே விழும், சரிங்களா? அப்போ அதனுடைய பலத்தின் பலப்பாடு வேறு மாதிரி இருக்கும். அதனால் இயல்பாக மேஷ ராசியில் பிறந்தவர்களை பொறுத்த அளவுக்கு எப்போவுமே வாழ்க்கையில் வெற்றி பெற துடிச்சவர்கள்னே சொல்லலாம். வாழ்ந்து காட்டணும். ஈகோ ஜாஸ்தி. ஒரு விஷயத்தில் ஈகோவாக ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதிலிருந்து விலக மாட்டாங்க. முடிவு எடுத்தார்கள்னா அவ்வளோ ஈஸியாக அதிலிருந்து பின் வாங்க மாட்டார்கள். நீங்கள் ஆடையே வந்து இயல்பாக பார்க்கலாம். ஒரு சண்டைன்னு வச்சுங்களேன், எவ்வளோக்கு எவ்வளோ பேக் வருதோ அவ்வளோக்கு அவ்வளோ ஃபாஸ்டடாக ஃப்ரண்ட்டில் போகும். பின்னாடி வந்து முன்னாடி ஃபாஸ்ட்டாக போகும். ரொம்ப குறும்புத்தனம், நினச்சதை அடையணுன்ற எண்ணம் இருக்கும். எப்போவுமே எந்த ஒரு நிலையிலுமே வந்து தேடல்கள் இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். ஒரு ஒரு இடத்துல நிலையாக இருக்க மாட்டாங்க. நினச்சது போல் ஆசைப்பட்டதை அடையணும், எக்ஸைட்மெண்ட்டட் வா வாழ்க்கையில் இவங்க நினச்சது எல்லாமே அடையணுன்ற ஒரு அமைப்பு கொண்ட ராசியாக இருக்கிறதுனால எப்போவுமே வெற்றி பெற துடிப்பாங்க. நினச்சதை முடிப்பாங்க. எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவாங்க. இந்த சூழ்நிலையை பொறுத்தளவுக்கு சில தடைகளும் தாமதங்களும் இருந்தாலும் அதை தாண்டி தன்னுடைய இலக்கை அடைவதில் ஒரு நாளும் சளைக்க மாட்டாங்க. விடாது முயற்சி செய்வாங்க. சளைப்புன்றதே கிடையாது. தைரியமானவங்க, தன்னம்பிக்கையோடு செயல்படுவாங்க. பல தடைகள் இருந்தாலும் அதை ஈஸியாக எதிர்கொள்ளுவாங்க. வெற்றி ஒன்றே இவர்களுடைய இலக்காக இருக்கும். நிச்சயம் அதை வெற்றியும் பெறுவாங்க. அனைத்திலும் வெற்றி பெறும் மேஷ ராசி இப்போது இருக்கக்கூடியது உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால ஆடம்பர செலவுகள் நிச்சயமாக இருக்கும். உங்கள் ராசிக்குள்ள குரு இருக்கிறதுனால எந்த ஒரு செயலையும் சரியாக செய்வீர்கள். தீர்க்கமாகவும் சரிவர செயல்படுவீர்கள். ஒரு வகையில் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான கன்னி ராசியில் கேது இருக்கிறதுனால கடன் வாங்குவதில் ஒரு முறைக்கு பல முறை யோசிப்பாங்க. எதிரிகளிடம் நிதானமாகவே செயல்படுவார்கள். பதட்டப்பட மாட்டாங்க. எதிரியை கண்டு பயம் கொள்ள மாட்டார்கள். சரியான முறையில் சரியான நேரம் வரும்போது எதிரியை சரியான முறையில் எதிர்கொள்வாங்க. லாபம் இன்மைன்றது இப்போ கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். இவர்களுடைய முயற்சிக்கும் குறைவான பலன்தான். பட் வரக்கூடிய காலகட்டங்களில் கிரகங்களின் மாறுதல் ஏற்ப பல மடங்கு நன்மைகளையும் யோகத்தையும் நிச்சயமாக பெறுவாங்க. அதுதான் வந்து உண்மையும் கூட. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.